இந்திய வெகுஜன சினிமாவில ஒரு நடிகர் முன்னணி கதாநாயகனாக உயர வேண்டும், நட்சத்திர அந்தஸ்தை பெற வேண்டும் என்றால் அவர் ஆக்ஷன் படங்களுக்கும் ஆக்ஷன் காட்சிகளுக்கும் பொருத்தமானவராக இருக்க வேண்டும். அதாவது பரவலான ரசிகர்கள் அவரை ஆக்ஷன் படங்களில் சண்டை காட்சிகளில் ரசிக்க வேண்டும். அப்படி இருக்கையில சில நடிகர்கள் மட்டும் ஆக்ஷன் ஹீரோவாக சண்டை காட்சிகளில் சிறப்பாக வெளிப்படும் தன்மைக்காக தனி கவனமும் ரசிகர் வட்டத்தையும் பெற்றுவிடுவதுண்டு. இந்த தலைமுறை நட்சத்திர நடிகர்களில் அந்த இடத்தை பெற்றிருப்பவர் தான் நடிகர் விஷால். அவருடைய இயல்பான உயரமும் எவ்வளவு வயதானாலும் துளியும் தளர்வடையாத கட்டுக்கோப்பான உடலமைப்பும் அவற்றை தாண்டி அவர் செலுத்தும் அபார உழைப்பும் அவர் நடிக்கும் சண்டை காட்சிகளையும் மாஸ் காட்சிகளையும் பெரிதும் ரசிக்க வைக்கின்றன. இதுவே ஒரு நாயக நடிகராக அவருடைய வெற்றியின் முதன்மை ரகசியம். பிரபல தயாரிப்பாளர் ஜி.கே. ரெட்டியின் மகனான விஷால் இயக்குனராகும் கனவுகளுடன் சினிமா உலகில் நுழைந்தவர். வேதம் படத்தில் நடிகர் இயக்குனர் அர்ஜுனிடம் உதவி இயக்குனராக பணியாற்றினார். 2004 வெளியான செல்லமே படத்தின் கதாநாயகனாக நடித்ததன் மூலம் நடிகரானார். இயக்குனர் சங்கரிடம் உதவி இயக்குனராக பணியாற்றிய காந்தி கிருஷ்ணா இயக்கிய அந்த படம் வித்தியாசமான கதையமைப்பை கொண்டிருந்ததோடு அனைத்து வெகுஜன அம்சங்களையும் உள்ளடக்கிய த்ரில்லர் படமாக அமைந்திருந்தது. அதன் விளைவாக விஷால் நடித்த முதல் படமே வெற்றி படமாக அமைந்தது. அடுத்ததாக லிங்குசாமி இயக்கத்துல விஷால் நாயகனாக நடித்த சண்டகோழி திரைப்படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றது. மதுரை மண்ணை மையமாக கொண்ட கதையில நட்பு, காதல், குடும்ப சென்டிமெண்ட், நகைச்சுவை, வீரம், ஆக்ஷன் என அனைத்து அம்சங்களுமே சிறப்பாக அமைஞ்சிருந்தது. விஷாலுக்கான சண்டை காட்சிகளும் அதில் அவர் பொருந்திய விதமும் இந்த படத்தின் முதன்மை சிறப்பம்சங்களாக அமைந்தன. இதனைத் தொடர்ந்து திமிரு, தாமிரபரணி, மலைக்கோட்டை என விஷால் நடித்த ஆக்ஷன் படங்கள் வெற்றி பெற்றன. ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக விஷால் தவிர்க்க முடியாத இடத்தை அடைஞ்சாரு. நட்சத்திர ஏணியிலும் படிப்படியாக முன்னேறி கொண்டிருந்தாரு. சத்தியம் படத்தில் காவல்துறை அதிகாரியாக நடிச்சாரு. அதற்காக கடினமாக உடற்பயிற்சி செய்து சிக்ஸ் பேக் உடலமைப்பை கொண்டு வந்தார். 2010 வெளியான தீராத விளையாட்டு பிள்ளை படத்தில் 3 பெண்களை ஒரே நேரத்தில் காதலிக்கும் பிளேபாய் வேடத்தில் நடித்திருந்தார். அந்த படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. அடுத்த ஆண்டு பாலா இயக்கத்தில் அவன் இவன் படத்தில் நடனம் உள்பட பல கலைகளில் சிறந்து விளங்கும் எளிய கிராமத்து மனிதனாக மிக வித்தியாசமான சவாலான வேடத்தில் சிறப்பாக நடிச்சிருந்தாரு விஷால். அந்த படத்துல முதல் பாடல்ல சேலை கட்டிக்கொண்டு பெண் வேடத்தில் முழு பாடலிலுமே அதிரடியாக நடனமாடியிருப்பாரு. அதே படத்துல பரதநாட்டிய கலைஞர் போல நவ ரசங்களையும் முகத்தில் வெளிப்படுத்தும் காட்சியில கதை மாந்தர்களை மட்டுமல்ல திரைக்கு வெளியே பார்வையாளர்களையும் வியப்பில் ஆழ்த்தினாரு.
இந்த படம் வெற்றி பெறவில்லை என்றாலும் விஷாலால் உணர்வு பூர்வமாக பல பாவங்களை வெளிப்படுத்தியும் நடிக்க முடியும் என்பதை வெளிப்படுத்திய வகையில முக்கியத்துவம் பெற்றது. தரமான திரைப்படங்களின் தயாரிப்பாளராகவும் செயல்பட்டு இயக்குநராகவும் பணியாற்றி வரும் விஷால் திரைப்படத்துறை எதிர்கொண்டிருக்கும் நெடுங்கால பிரச்சனைகளை களைய அயராமல் உழைத்து வருகின்றார். சினிமான்னு வந்துட்டா கிசு கிசு இல்லாம எப்படி? தமிழ் சினிமாவில ஒரே நடிகருடன் பல படங்களில் நடிச்சாலே அந்த நடிகை தானாகவே காதல் கிசுகிசுவில் மாட்டுவார். அப்படி நடிகர் விஷால் வாழ்க்கையில் சில நடிகைகள் காதல் கிசுகிசுவில் சிக்கி தவியா தவிச்சிருக்காங்க. அதுல முதல் ஆளாக இருப்பவர் தான் மலையாள நடிகை லக்ஷ்மி மேனன். பாண்டிய நாடு, நான் சிவப்பு மனிதன் போன்ற படங்களில் தொடர்ந்து நடித்த போது இருவருக்கும் காதல் என பத்திரிகைகளில் எழுதினர். அதற்கு தகுந்தாற் போல இருவரும் உதட்டு முத்த காட்சியில் நடித்து பரபரப்பை ஏற்படுத்தினர். ஆனால் பாவம், அதன் பிறகு தமிழ் சினிமாவை விட்டே ஓடிவிட்டார் லக்ஷ்மி மேனன். அடுத்ததாக அந்த லிஸ்டில் இணைந்தவர் தான் நடிகை வரலட்சுமி சரத்குமார். நடிகர் சரத்குமாரின் மகளும் தென்னிந்திய நடிகையுமான வரலட்சுமியும் நடிகர் விஷாலும் மிகவும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள். இவர்கள் இருவரும் சேர்ந்து பார்ட்டி போன்ற கொண்டாட்டங்களில் ஒன்றாக தென்பட்டதால் தொடர்ச்சியாக இருவர் குறித்து காதல் கிசுகிசுக்கள் வந்த வண்ணம் இருந்தன. மீடியாக்களிலும் இது பற்றி கேட்டால் சிரித்துக் கொண்டே பதில் சொல்லாமல் இருவரும் கடந்து போய்விடுவார்களே ஒழிய இருவரும் அதற்கு மறுப்பு தெரிவித்ததே இல்லை. நடிகர் சங்க தேர்தலின் போது விஷால் அணி தங்களுடைய தேர்தலுக்கான பிரச்சார வீடியோவை வெளியிட்டது. அதுல தன்னுடைய எதிரணியைச் சேர்ந்த நடிகர் சரத்குமார் மீது அவர் தன்னுடைய அதிகாரத்தை மிகவும் தவறாக பயன்படுத்தியிருக்கிறார், அதிகார துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார் போன்ற குற்றச்சாட்டுகளை விஷால் முன்வைத்தார். அந்த சமயத்துல தன்னுடைய தந்தைக்கு ஆதரவான இடத்தில் இருக்க வேண்டும் என வரலட்சுமி விரும்பியதால இருவருக்கும் இடையே சின்ன விரிசல் ஏற்பட்டதாகவும் இருவரும் நல்ல நண்பர்களாகவே இருக்கலாம் என முடிவு செய்து பரஸ்பரம் பிரிந்து விட்டதாகவும் செய்திகள் வெளியாகின. இது குறித்தும் இருவரும் எந்தவித கருத்தும் சொல்லவில்லை. விஷால் என்னுடைய நெருங்கிய நண்பர் மட்டும்தான் என்று வரு தெரிவித்திருந்தார். மூன்றாவதாக விஷால் வலையில் சிக்கியவர் தான் நடிகை கீர்த்தி சுரேஷ். பெரிய அளவு விஷாலுடன் படங்களில் நடிக்கவில்லை என்றாலும் சண்டைக்கோழி பார்ட் 2 படத்தில் நடித்த போது இருவருக்கும் ஏற்பட்ட நெருக்கமான ரொமான்ஸ் காரணமாக இருவரும் கிசுகிசுக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து விஷாலுடன் நடித்த அனு இமானுவேல், கேத்ரின் தெரேசா போன்றோரும் விஷாலுடன் கிசுகிசுக்கப்பட்டனர். ஆனால் இந்த தகவல் கோலிவுட் வட்டாரங்களில் தாண்டி வெளியில் வரவில்லை. ஒரு சில படங்களில் ரொமான்ஸ் காட்சிகளில் நடிக்கும் போது இந்த மாதிரி கிசுகிசுக்கள் ஏற்படுவது சகஜம்தான். அப்படி கிசுகிசு வரும்போது அந்த நடிகர் நடிகைகள் தாங்களாகவே இருவரும் இணைந்து நடிப்பதை தவிர்த்து விடுவார்கள். அப்படித்தான் விஷால் புதிய நடிகைகளுடன் நடிப்பதில் ஆர்வம் காட்டி வந்திருக்காரு. நடிகர் விஷால் தன்னுடைய அயோக்கியா திரைப்பட ஷூட்டிங்கின் போதுதான் முதன் முதலில் ஹைதராபாத்தில் அனிஷாவை சந்தித்தார். அந்த முதல் சந்திப்பிலேயே அனிஷா மீது விஷாலுக்கு ஈர்ப்பு ஏற்பட்டதாம். அனிஷாவும் விஷாலிடம் தன்னுடைய மைக்கேல் திரைப்படம் ரிலீஸ் ஆவதில் இருந்த சிக்கலையும் அதற்கு தனக்கு உதவும்படியும் கேட்க படம் ரிலீஸ் ஆவதற்கு விஷால் உதவி செய்திருக்கிறார். அதன் பின் இருவருக்கும் நெருக்கமான நட்பு ஏற்பட்டது. அது மெதுவாக காதலாக மாறியது.
விஷால் அனிஷாவுடன் 4-5 டேட் சென்ற பிறகு இவள்தான் தன்னுடைய வாழ்க்கை துணையாக இருக்க வேண்டும் என்றும் யோசித்தாராம். அதன் பின் அவரிடம் தன்னுடைய காதலை வெளிப்படுத்த அனிஷாவுக்கும் விஷாலை பிடித்திருந்தது. தன்னுடைய ரசிகர்களுக்கு தன்னுடைய காதலை ட்விட்டரின் மூலமாக வெளிப்படுத்தினார் விஷால். அதன் பிறகு இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து மகிழ்ச்சியாக பேட்டி கொடுத்தனர். கடந்த 2019ஆம் ஆண்டு மார்ச் மாதம் விஷால் மற்றும் அனிஷாவின் குடும்ப உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில் நிச்சயதார்த்தமும் நடந்தது. நிச்சயதார்த்தம் முடிந்து விரைவில் திருமண தேதி அறிவிக்கப் போகிறார்கள் என்று எதிர்பார்ப்புடன் காத்திருந்த சமயத்தில் என்ன காரணம் என்று தெரியவில்லை, இவர்களுடைய திருமணம் நடக்கவில்லை. இருவரும் பிரிந்து விட்டதாக செய்திகள் வர தொடங்கின. அனிஷாவும் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் விஷாலுடன் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் அனைத்தையும் நீக்கிவிட்டார். அதன் பிறகு நடிகர் சங்க தேர்தலில் வெற்றி பெற்றதும் நடிகர் சங்கத்துக்கு சொந்தமாக கட்டிடம் கட்டி முடிப்பேன் என உறுதியளித்திருந்தார் விஷால். இந்த கட்டடம் கட்டி முடித்த பின் தான் திருமணம் செய்து கொள்வேன் என்றும் கூறியிருந்தார். கட்டட வேலைகள் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கும் அதே வேளையில விஷாலின் பெண் தேடும் படலமும் தொடங்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். விஷால் தன்னுடைய பேட்டி ஒன்றில், விரைவில் திருமணம் செய்ய முடிவு செய்திருக்கிறேன், ஆனால் எனக்கு வீட்டில் நிச்சயிக்கப்படும் திருமணத்தில் அவ்வளவு பெரிதாக உடன்பாடு கிடையாது, காதலித்துதான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்பதில் உறுதியாக இருக்கிறேன் என்றும் தெரிவித்திருந்தார். சினிமாவுக்காக பல நடிகர்கள் தங்கள் உடலை வருத்தி கொண்டு நடித்து வருகின்றனர். சில இயக்குநர்கள் ஹீரோக்களை புதிதாக காட்டுகிறேன் என்றும் தாங்கள் நினைத்த கனவு கதாபாத்திரங்களுக்கு உயிர் கொடுக்க கோடிகளில் சம்பளம் வாங்கும் நடிகர்களை பெண்டு நிமிர்த்தியும் வருகின்றனர். நடிகர் விஷால் கடந்த ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்தில் கூட கேர்ள் ஃபிரண்டுடன் சுற்றுவது போல பிராங்க் வீடியோக்கள் எல்லாம் வெளியிட்டு செம்ம ஃபார்மில் ஃபிட்டாக இருந்து வந்தார். ஆனால் இந்த புத்தாண்டுக்கு அவரது நிலைமை இப்படி முற்றிலுமாக மோசமடையும் என யாருமே எதிர்பார்க்கவில்லை என மதகஜ ராஜா படத்தின் ப்ரொமோஷனுக்காக அந்த நிலைமையிலும் அவர் பங்கேற்றதை பார்த்து ரசிகர்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் கண் கலங்கி போயுள்ளனர். இந்த நிலையில விஷாலுக்கு ஏற்பட்ட குடிப்பழக்கம் குறித்து ஆர்யா பேசிய த்ரோபேக் வீடியோ ஒன்று தீயாக சோசியல் மீடியாவில் பரவி வருகிறது. நடிகர் விஷால் சுந்தர் சி இயக்கத்தில் 12 ஆண்டுகளுக்கு முன்னர் நடித்த மதகஜ ராஜா படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகி இருக்கிறது. தமிழ் சினிமாவில் சிக்ஸ் பேக் வைத்து நடித்த நடிகர்களில் முக்கியமான விஷால் அந்த படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கு கைகள் நடுங்க வாய் குளற வந்து பேசிய காட்சிகள் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மார்க் ஆண்டனி படத்தில் அனகோண்டா காமெடி எல்லாம் வைத்து 100 கோடி வசூல் வேட்டை நடத்திய விஷாலுக்கு அப்படி என்னதான் ஆச்சு? மருத்துவர்கள் சொல்வது போல வெறும் வைரல் ஃபீவர் மட்டும்தானா என்கிற சந்தேகங்களை பத்திரிகையாளர்களும் ரசிகர்களும் சினிமா பிரபலங்களும் எழுப்பியுள்ளனர். அவன் இவன் படத்தில் ஒன்றரை கண் நபர் போல விஷால் நடிக்க செய்த செயல்கள்தான் இன்று அவருக்கு ஏற்பட்டுள்ள உடல்நலக்குறைவுக்கு காரணம் என மூத்த பத்திரிகையாளர் அந்தணன் தனது வீடியோவில் பேசி பகீர் கிளப்பியுள்ளார். இந்த நிலையில நடிகர் ஆர்யா பேசிய த்ரோபேக் வீடியோ ஒன்றையும் ரசிகர்கள் அதிகம் ஷேர் செய்து இதுதான் அவரது நிலைமைக்கு காரணம் என்கின்றனர். அவன் இவன் படத்தில் விஷால் மற்றும் ஆர்யா பாலா இயக்கத்தில் நடித்திருந்தனர்.
ஆர்யாவை விட விஷாலின் கதாபாத்திரம் தான் ரொம்பவே சிரமமான கதாபாத்திரம். அதற்காக ஒட்டுமொத்த ஒத்துழைப்பையும் அவர் கொடுத்ததுதான் சிக்கலாகிவிட்டது என்கின்றனர். நடிகர் ஆர்யா நிகழ்ச்சி ஒன்றில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக பேசும்போது, விஷால் தினமும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கதறி அழுவான், தலைவலிக்குதுன்னு சொல்வான். பாலா சார் அந்த ஒன்றரை கண்ணை வைத்துக்கொண்டு அவன் கஷ்டப்பட்டு நடிக்கும் போதே இங்க பாரு, அப்படியே அந்த கண்ணை லெப்ட்ல கொண்டு வா, ரைட்ல கொண்டு வான்னு படுத்தி எடுப்பாரு. அவர் என்ன நிஜமாவே ஒன்றரை கண்ணுடைய நபர் என்றே நினைச்சிட்டாரா என்று கேட்பான். நீதான மச்சான் ஆசைப்பட்ட பண்ணுன்னு சொல்வேன் என்று சொன்ன ஆர்யா, தலைவலிச்சா ஒரு ஹாஃப் சாப்பிடு சரியா போயிடும் என கூறினேன். இப்போதெல்லாம் கட்டிங் போடாமல் அவனால் தூங்கவே முடியாது என்றும் பேசியுள்ள வீடியோவானது இணையத்தில் பரவி வருகிறது. கம்பீர ஹீரோவாக இருந்த நடிகர் விஷாலின் சமீபத்திய தோற்றம், கை நடுக்கம் ஆகியவற்றை பார்த்த பலரும் அச்சச்சோ என்னாச்சு விஷாலுக்கு என பதறி போனார்கள். அதாவது மதகஜராஜா படத்தின் வெளியீட்டுக்கு முன்னதாக சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் அவரது உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததை அடுத்து நடிகருக்கு கடுமையான உடல்நல பிரச்சனை இருப்பதாகவும் 3 முதல் 6 மாதங்களுக்கு படங்களில் நடிக்க மாட்டார் என்றும் இணையத்தில் பரவியது. மேலும் விஷால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருப்பதாகவும் வீட்டில் ஓய்வெடுத்து வருவதாகவும் அடுத்தடுத்து செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுந்தர் சியுடன் கலந்து கொண்டார். படத்தின் பிரீமியர் ஷோ முடிந்த பிறகு பேசிய விஷால், தனது கை தற்போது நடுங்கவில்லை, மைக்கை நன்றாகவே பிடித்திருக்கிறேன், என் மீது அன்பு காட்டிய ரசிகர்களுக்கு நன்றி என்று உருக்கமாக பேசினார். இது போன்ற அனைத்து வதந்திகளையும் மறுத்த விஷால் மார்க் ஆண்டனி படத்தில் வரும் வசனத்தை பேசினார். வீழ்வேன்னு நினைச்சியா, விழவும் மாட்டேன் விடவும் மாட்டேன் என்று கூறி அரங்கத்தை அலற வைத்தார். தனது கைகள் இனி நடுங்காது என்று கூறியதோடு அவர் தனது தந்தையின் ஆதரவு மற்றும் அவரது ரசிகர்களின் அன்புக்கு நன்றி தெரிவித்ததோடு அவர்களுக்கு எப்போதும் நன்றியோடு நிற்பேன் என்று கூறினார். மேலும் அவர் பேசுகையில், மருந்துகளை விட Come Back, get well soon, உங்களின் வேண்டுதல்கள் தான் என்னை குணமாக்குச்சு என உருக்கத்துடன் பேசி தனது நன்றிகளை தெரிவிச்சிருக்காரு. பொதுவாக நீண்ட தாமதத்துக்கு பின் வெளியாகும் படங்கள் பெரிய வெற்றியை பெறுவதில்லை என்பது பரவலான கருத்து. அதற்கேற்ப தமிழிலேயே பல்வேறு உதாரணங்களை கூற முடியும். 2012ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டு 2013ஆம் ஆண்டு ரிலீஸ் தேதி அறிவிக்கப்பட்ட மதகஜ ராஜா கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் கழித்து வெளியாகியிருக்குது. இந்த காலகட்டத்துல 3 நாடாளுமன்ற தேர்தல்கள் நடந்துவிட்டன. Tamil Nadu ல 4 முதலமைச்சர்கள் மாறிவிட்டனர். பண மதிப்பிழப்பு, கொரோனா என பெரிய சம்பவங்கள் அரங்கேறிவிட்டன. அன்று மாணவர்களாக இருந்தவர்கள் எல்லாம் இன்று குடும்பஸ்தர்கள். ஒரு வழியாக 12 வருடங்களுக்கு பிறகு திரையரங்குகளில் மதகஜ ராஜா படம் வெளியாகியுள்ளது. இந்த படம் நல்ல விமர்சனத்தை பெற்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.